அன்பிற்கு இனியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து ஆக்கபூர்வமான செயல்பாடுகளிலே இணைந்து செயலாற்றுவதற்கு அனைவரும் அவசியம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அன்பிற்கினிய நண்பர்களே, நம்முடைய தேசம் 78வது சுதந்திர தினத்தை எட்டியிருக்கிறது. நாம் நம்முடைய சுதந்திர நாளை எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் பெருமிதத்தோடும் கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய தேசம் அறிவித்திருக்கிறது. நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு Modiji அவர்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய தேசத்தினுடைய விடுதலை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். கடந்த 18வது 19வது நூற்றாண்டுகளிலே உலகத்திலே பல நாடுகள் அடிமைப்பட்டு கிடந்தது என்பது வரலாறாக இருக்கிறது. அதுவும் நம்முடைய பாரத தேசம் இங்கிலாந்தினுடைய அடிமை நாடாக ஏறத்தாழ 300 ஆண்டுகள் வீழ்ந்து கிடந்தது என்பது வேதனைக்குரிய விஷயமாகத்தான் இருக்கிறது. இப்படி அடிமைப்பட்டு கிடந்த தேசத்தை மீட்டெடுப்பதற்காக நம்முடைய தலைவர்களெல்லாம் எப்படி அர்ப்பணித்து கொண்டு தியாகம் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். உலகத்திலேயே அதிசயம் நிகழ்த்தி அறப்போராட்டத்தின் மூலமாக, அகிம்சையின் மூலமாக நம்முடைய தேசம் விடுதலை பெற்றது என்று நாம் சொல்லிக்கொண்டாலும் கூட, நம்முடைய மகத்தான தலைவர்கள், மாமனிதர்கள், எண்ணற்ற தியாகிகள் அடிபட்டு, மிதிபட்டு, அல்லல்பட்டு, சிறைப்பட்டு, சித்திரவதைப்பட்டு, செக்கிழுத்து, துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாகி, தூக்கு கயிற்றை முத்தமிட்டு எண்ணற்ற தியாகங்கள் செய்து, அந்த மகத்தான தியாகங்களின் மூலமாகத்தான் நம்முடைய தேசம் விடுதலை பெற்றது என்பது வரலாற்று உண்மையாகும்.
நம்முடைய தேசத்திற்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டு மாபெரும் மகத்தான தியாகம் செய்த அந்த மகத்தான மனிதர்களினுடைய தியாகத்தை இன்றைய சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் பலருடைய வருத்தமாக இருக்கிறது. அன்பிற்கினிய நண்பர்களே, நம்முடைய தேசத்தின் விடுதலை என்பது எப்படிப்பட்டதாக இருந்தது? விடுதலை பெற்ற பொழுது நம்முடைய தேசத்திலே 30 கோடி மக்கள் இருந்தார்கள். அப்பொழுது அந்த 30 கோடி மக்களுக்கு கூட உணவு இல்லாத நிலையில் மக்களெல்லாம் வறுமையிலே வாடிக்கொண்டிருந்தார்கள். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளிடத்திலே நம்முடைய தேசம் உணவிற்காக கையேந்தக்கூடிய அவலத்திலே இருந்தது. அந்த நிலையிலே இருந்த தேசம் இன்றைக்கு வளர்ச்சி பெற்று உலகத்திலே பொருளாதார வல்லமை பெற்ற நாடுகளிலே 5வது இடத்தை நம்முடைய தேசம் பெற்றிருக்கிறது. இன்றைக்கு 140 கோடி மக்கள் ஜனத்தொகை கொண்ட இந்த தேசத்தில் 80 கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு இலவசமாக உணவு தானியங்களை வழங்கக்கூடிய அளவிற்கு வளமை பெற்ற நாடாக நம்முடைய நாடு மாறியிருக்கிறது. உணவு உற்பத்தியிலே தன்னிறைவு பெற்ற நாடாக நாம் மலர்ந்திருக்கிறோம். இப்படியெல்லாம் பெருமைப்பட்டு கொண்டாலும் கூட இந்த தேசத்தினுடைய அரசியல் கலாச்சாரம் மாற்றங்கள் எல்லாம் கவலையளிப்பதாகத்தான் இன்றைக்கு சமுதாய நலனிலே அக்கறை கொண்ட பலரும் கவலை தெரிவிக்கிறார்கள். இந்த தேசத்தினுடைய விடுதலையில் பங்கேற்றவர்கள், அதைத் தொடர்ந்து அரசியலிலும் பொது வாழ்க்கையிலும் ஈடுபட்டவர்களெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து தூய்மையான தொண்டும் சேவையும் செய்கின்றவர்களாக மக்களுக்கு தொண்டாற்றினார்கள். அதுதான் பொது வாழ்க்கையினுடைய அடையாளமாக இருந்தது. அதற்காக அவர்கள் பெருமைப்பட்டு கொண்டார்கள். அதற்காக இந்த தேசம் பெருமிதப்பட்டு கொண்டது. ஆனால் இன்றைக்கு அரசியல் பொது வாழ்க்கை என்பது ஒரு அவலமான சூழ்நிலையை நோக்கி வீழ்ந்திருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது.
தற்பொழுது அரசியல் என்பது சுலபமாக பணம் சம்பாதிப்பதற்கும் சுலபமாக கொள்ளையடிப்பதற்குமான ஒரு வாய்ப்பாக மாறி அரசியல் என்பது வியாபாரமாக மூழ்கடிக்கப்பட்டு இந்த சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய அவலம் இந்த தேசத்திலே பரவி இருக்கிறது. இதே நிலைமைகள் நீடிக்கும் என்று சொன்னால் இந்த தேசத்தினுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்பதுதான் பலருடைய கவலையாக இருக்கிறது. இந்த தேசத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும், சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும், இந்த அற்புதமான சுதந்திரத்தை எண்ணி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் இந்த தேசத்திலே அறம் சார்ந்த அரசியலும் மக்களுக்காக தூய்மையான தொண்டும் சேவையும் செய்கின்றவர்கள்தான் பொது வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள்தான் அரசியலிலே ஈடுபட வேண்டும், ஆட்சியிலே அமர வேண்டும். அதற்கான செயல்களிலே செயல்பாடுகளிலே தங்களை அர்ப்பணித்துக் கொள்வோம் என்று ஒவ்வொரு குடிமகனும் உறுதியேற்கக்கூடிய சபதமேற்கக்கூடிய நாளாக சுதந்திர தினம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழல் இந்த நாட்டிற்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய சுதந்திரம் என்பது, விடுதலை என்பது நம்முடைய எல்லைக்கோடுகளோடு முடிந்துவிடக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும், அனைத்து நாடுகளிலே வாழக்கூடிய மக்களும் ஏதாவது ஒரு வகையிலே தொடர்பு கொண்டவர்களாக, இணைந்தவர்களாக, பல விஷயங்களிலே பங்களிப்பு கொண்டவர்களாகத்தான் இன்றைக்கு உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உலகத்திலே எந்த பகுதியில் ஏற்படக்கூடிய பேரழிவுகளாக இருந்தாலும் சரி, அல்லது பிற விளைவுகளாக இருந்தாலும் சரி, அது உலகத்தையே பாதிக்கக்கூடிய பிரதிபலிப்புகளை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. ரஷ்ய உக்ரைன் போராக இருந்தாலும் சரி, இஸ்ரேல் ஹமாஸ் போராக இருந்தாலும் சரி, அது உலகத்திலே பல நாடுகளினுடைய பொருளாதாரத்திலே பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலக மக்கள் அனைவரும் ஏதாவது ஒரு வகையிலே இணைக்கப்பட்டவர்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேசத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ், பாகிஸ்தான், இலங்கை போன்ற நாடுகளிலே ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அதனுடைய பிரதிபலிப்புகள் நம்முடைய தேசத்திலும் எதிரொலிப்பதாக இருக்கிறது. இந்த சூழலில் நாம் ஆழ்ந்து யோசித்து பார்த்து ஒவ்வொரு மனிதர்களும் செயலாற்ற கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நம்முடைய விடுதலை என்பது, நம்முடைய வளர்ச்சி என்பது, நம்முடைய உயர்வு என்பது எல்லாம் இந்த தேசத்தினுடைய மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களோடு அது ஒன்றிணைந்ததாக இருக்கிறது. இந்த சிந்தனையை உலகிற்கு விதைத்தவர்கள் இந்த மண்ணிலே தோன்றிய மகத்தான மனிதர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற உயர்ந்த சிந்தனையை உலகிற்கு தந்தவர்கள் நம் மண்ணிலே உதித்தவர்கள். வசுதேவ குடும்பம் என்று உலகத்திற்கு ஒரு புதிய சித்தாந்தத்தை தோற்றுவித்தவர்கள் இந்த மண்ணிலே தோன்றியவர்கள். இன்றைக்கு சுதந்திரம் என்பது, விடுதலை என்பது வெறும் எல்லைக்கோடுகளோடு முடிந்துவிடக்கூடிய விஷயங்கள் அல்ல. எல்லைகள் கடந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்வதிலே தான் அதனுடைய முழுமை இருக்கிறது. இன்றைக்கு அறிவியலிலே நாம் உச்சத்தை தொட்டிருக்கிறோம். உலகம் உன்னதமான நிலைகளையெல்லாம் எட்டியிருக்கிறது. ஆனால் இருந்தும் கூட இன்னும் இந்த உலகத்தில் மனிதனை மனிதன் அழித்து கொள்ளக்கூடிய அவலங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலைமைகள் தவிர்க்கப்பட வேண்டும். இந்த உலகத்தில் போர்களற்ற சகாப்தத்தை உருவாக்க வேண்டும். வன்முறைகளும் தீவிரவாதங்களும் மனித அழிப்புகளும் இல்லாத அமைதியான, அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பான ஒரு உன்னதமான உலகத்தை நாம் மலரச் செய்ய வேண்டும். மனிதர்களுக்கான விடுதலை என்பது, இந்த தேசத்தினுடைய விடுதலை என்பது எல்லைகளோடு முடிந்துவிடக்கூடிய விஷயங்கள் அல்ல. எல்லைகளற்ற சமுதாயமாக உலக சமுதாயம் மலர்ந்து அனைத்து மக்களும் அன்பும் கருணையினால் இணைக்கப்பட்டவர்களாக ஒருங்கிணைந்து வாழக்கூடிய, ஒரே குடும்பமாக வாழக்கூடிய உன்னத சமுதாயத்தை மலரச் செய்வதிலேதான் விடுதலையினுடைய வெற்றி முழுமை இருக்கிறது. அதை நோக்கி பயணிப்பதற்கு நாம் முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.